பல கோடி சம்பளமாக பெற்று வரும் நயன்தாராநடிப்பை தாண்டி பல தொழில்களில் ஈடுபட்டும் சம்பாதித்து வருகிறார். தற்போது நயன்தாராவின் சொத்து மதிப்பு, ஆடம்பர வீடு உட்பட பல விஷயங்கள் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. ஹைதராபாத் பஞ்சாரா ஹில்லில் நயன்தாராவிற்கு சொந்தமாக 2 அபார்ட்மெண்ட் உள்ளது. அதன் மதிப்பு தலா 15 கோடியாம். கேரளாவில் இருக்கும் பூர்வீக வீடு, சென்னை, மும்பையில் இருக்கும் வீடுகளின் மதிப்பு 100 கோடியை தாண்டும் என்று கூறப்படுகிறது. 50 கோடி மதிப்பிலான பிரைவேட் ஜெட் ஒன்றினை நயன்தாரா தன் திருமணத்திற்கு பின் வாங்கி பயணித்து வருகிறார். 3 கோடி மதிப்பிலான Mercedes Maybach GLST, BMW 5 series உட்பட பல கார்கள் கலெக்ஷனை வைத்துள்ளார். திருமணத்திற்கு பின் கணவர் விக்னேஷ் சிவனுடன் இணைந்து 2021 தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி பல படங்களை தயாரித்து வருகிறார். சரும தயாரிப்பு, சானிட்டரி பேட், உணவுத்துறையில் ஏராளமான முதலீடுகள் செய்தும் ஆயில் பிசினஸில் முதலீடு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு படத்திற்கு 10 கோடி ரூபாய் முதல் 12 கோடி வரை சம்பளமாக பெற்று வருகிறார் நயன்தாரா. தற்போது நயன்தாராவின் மொத்த சொத்து மதிப்பு 200 கோடிக்கும் மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது.